வாழ்க்கையை மேம்படுத்தும் 8 புத்தகங்கள். இன்று புத்தகங்களை பற்றி உங்களுடன் உங்கள் ரமேஷ். நீங்கள் புத்தகம் படிப்பதால் என்ன வருகிறது என்று கேட்கலாம். இப்போது இந்த காலத்தில் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், AI என்று தொழில்நுட்பம் வளர்ந்த காலத்தில் இப்போது யார் புத்தகம் படிக்கிறார்கள் என்ற கேள்வி உங்களுக்குள் எழலாம். ஆனால் புத்தகம் படிப்பதால் அறிவு விரிவு செய்கிறது. புத்தகங்கள் படிப்பதால் மூளையை தூண்டுகிற செயல்பாடு செய்கிறது. புத்தகம் படிப்பவர்கள் சுருக்கமாக சொல்வார்கள், சிறப்பாக சொல்வார்கள். படிப்பது ஒருவரை கருணை மிக்கவராக மாற்றும். ஒரே ஒரு புத்தகங்கள் பல மனிதர்களை மாற்றியுள்ளது. புத்தகங்கள் படித்த அனைவருமே அதனை நேசித்து இருக்கிறார்கள். அலெக்சாண்டர் போருக்கு செல்லும் போது புத்தகங்களை எடுத்து செல்வார். அக்பர் தன் சொந்த நூலகத்தில் 24,000 புத்தகங்களை வைத்திருந்தார். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஒரு மாமேதை என்று கூறுகிறோம். இந்த 21ஆம் நூற்றாண்டில் தலை சிறந்த அறிஞர் என்று ஐன்ஸ்டீனை பாராட்டுகிறோம். அந்த ஐன்ஸ்டீன் கூட எப்பொழுதும் புத்தகங்களை படித்து கொண்டே இருப்பார். மேரி கியூரி படித்து கொண்டே இருந்தார். ஸ்டீபன் ஹாக்கிங் முடியாத காலத்தில் கூட சர்க்கரை நாற்காலியில் இருந்த போதும் கூட புத்தகங்களை படித்து கொண்டே இருந்தார். ஆபிரகாம் லிங்கன் இரவல் வாங்கிய புத்தகம் மழையால் நனைந்து விட்டதால் மரத்தை வெட்டி பணம் சம்பாதித்து புது புத்தகம் வாங்கி இரவல் கொடுத்தார். நஞ்சு கொடுக்கும் வரை கிரேக்க நாட்டு கவிதைகளை கேட்டுக்கொண்டே இருந்தார் சாக்ரடீஸ். தூக்கு கயிறை முத்தமிடும் வரை படித்து கொண்டே இருந்தார் உமர் முக்தா. தூக்கு மேடைக்கு அழைத்து செல்லும் வரை படித்து கொண்டே இருந்தார் பகத்சிங். படுக்கிற இடம் கூட படிக்கின்ற இடத்திற்கு அருகாமையில் வேண்டும் என்றார் அண்ணல் அம்பேத்கர். படித்து கொண்டே இருந்த புத்தகத்தை முடித்துவிட வேண்டும் என்பதற்காக தனது அறுவை சிகிச்சையை அடுத்த நாளுக்கு மாற்றி வைக்க சொன்னார் பேரறிஞர் அண்ணா. 35 ஆண்டுகள் நூலகத்திலே மூழ்கி மூலதனம் என்னும் கம்யூனிஸ்ட் வேதாந்தத்தை கண்டுபிடித்தார் காரல் மார்க்ஸ். இப்படி புத்தகங்களின் பயன்களை எடுத்துக்கொண்டே சொல்லலாம். வாழ்க்கையை மேம்படுத்தும் 8 புத்தகங்கள் பற்றி ஓய்வு பெற்ற தூத்துக்குடி மாவட்ட முதல் கணினி ஆசிரியர் நண்பர் எழிலன் அவர்கள் கூறும் கருத்துக்களை நாம் இப்போது கேட்கலாம்.
நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். எழிலன் வழிகாட்டும் நிபுணர். இன்றைய முதல் வாழ்க்கை செய்தியில் சுய ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கும் 8 புத்தகங்கள். சுய ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கும் 8 புத்தகங்கள். 1. புத்தகத்தினுடைய பெயர் willpower.
புத்தகத்தினுடைய பெயர் willpower. இந்த புத்தகத்தில் மன உறுதியை எப்படி மேம்படுத்த வேண்டும் என்று குறித்து எழுதப்பட்ட சிறந்த புத்தகம் willpower. மன உறுதியை எப்படி மேம்படுத்த வேண்டும் என்பது குறித்த எழுதப்பட்ட சிறந்த புத்தகம். இரண்டாவது புத்தகம் thepowerofhabit. thepowerofhabit. நமது பழக்க வழக்கங்கள் எவ்வாறு நம்மை தொழில் ரீதியாகவும் தனிப்பட்ட மனிதராகவும் மாற்றுகிறது என்பதை பற்றிய ஒரு சிறந்த புத்தகம் thepowerofhabit. நமது பழக்க வழக்கங்கள் எவ்வாறு நமதை தொழில் ரீதியாகவும் தனிப்பட்ட மனிதராகவும் மாற்றுகிறது என்பது குறித்து எழுதப்பட்டுள்ளது. மூன்றாவது புத்தகம் thecompoundeffect. thecompoundeffect. சிறிய முயற்சிகள் எப்படி நம்மை பெரிய வெற்றிக்கு அழைத்து செல்கிறது. சிறிய முயற்சிகள் எப்படி நம்மை பெரிய வெற்றிக்கு அழைத்து செல்கிறது என்பதை பற்றி எழுதப்பட்டுள்ளது. நான்காவது புத்தகம் mindset. நான்காவது புத்தகம் mindset. நமது மனநிலை வளர்ச்சி அது எவ்வாறு சுய ஒழுக்கத்தை மாற்ற உதவுகிறது என்பதை பற்றி எழுதப்பட்டுள்ளது. mindset என்ற புத்தகம் நமது மனநிலை வளர்ச்சி அடைந்தால் அது எவ்வாறு நமது சுய ஒழுக்கத்தை மாற்ற உதவுகிறது என்பதை பற்றி எழுதப்பட்டுள்ளது. ஐந்தாவது புத்தகம் the7habits. ஐந்தாவது புத்தகம் 7 பழக்கங்கள், the 7 habits highly effective people. புத்தகத்தினுடைய பெயர் the 7 habits of highly effective people. வாழ்வில் வெற்றியடைந்தவர்கள் கடைபிடிக்கின்ற 7 பழக்கங்கள். அந்த புத்தகத்தில் வாழ்வில் ஏற்படும் முன்னேற்றங்களுக்கு எந்த மாதிரியான 7 பழக்கங்கள் உதவுகிறது என்பதை குறித்து உள்ளது. ஆறாவது புத்தகம் eat that frog.
Eat that frog. அந்த புத்தகத்தில் ஒரு விஷயத்தை தள்ளி போடுவதால் நமது இலக்கு எவ்வாறு தள்ளி போகிறது, நமது வெற்றி எவ்வாறு தள்ளி போகிறது என்பதை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. Eat that frog. ஒரு விஷயத்தை நாம் தள்ளி போடுவதன் மூலம் நமது இலக்கும் வெற்றியும் எவ்வாறு தள்ளி போகிறது. ஏழாவது புத்தகம் Deep Work. ஏழாவது புத்தகம் பெயர் Deep Work. ஏதோ ஒரு விஷயத்தை நினைத்து நாம் ஓடிக்கொண்டே இருந்தால் நாம் அடைய வேண்டிய இலக்கை எவ்வாறு அடைவது என்பதை குறித்து எழுதப்பட்டுள்ளது. Deep Work. ஏதோ ஒரு விஷயத்தை நாம் தினந்தோறும் நினைத்து கொண்டு ஓடிக்கொண்டே இருந்தால் நமது இலக்கை எவ்வாறு அடைய முடியும் என்பதை குறித்து அந்த புத்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது. எட்டாவது புத்தகம் Atomic Habits. எட்டாவது புத்தகம் Atomic Habits. நம்முடைய சிறிய சிறிய விஷயங்கள், குறிப்பாக நல்ல பழக்கங்களை அதிகப்படுத்தி தீய பழக்கங்களை கத்தரிப்பதன் மூலம் நாம் எவ்வாறு வெற்றி அடைய முடியும் என்பதை பற்றி எழுதப்பட்டுள்ளது. எட்டாவது புத்தகத்தினுடைய பெயர் Atomic Habits. நம்முடைய நல்ல பழக்கங்களை அதிகப்படுத்த வேண்டும், நமது தீய பழக்கங்களை கட்டுப்படுத்த வேண்டும் அல்லது கத்தரிக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த புத்தகங்கள் கூறுகிறது. இந்த 8 புத்தகங்களும் சிறந்த புத்தகங்கள். படித்து நாம் வாழ்க்கையில் முன்னேறுவோம்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற பல தகவல்களுடன் மற்றொரு நாள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.